மனைப்பிரிவு ஒப்புதல், அதாவது Fresh Layout, உங்களுடைய நிலத்துக்கு வந்து மனைப்பிரிவு ஒப்புதலுக்கு நீங்கள் வந்து விண்ணப்பம் வந்து சம்மந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அளிச்சிட்டீங்க. அதில் நீங்கள் வரைபடம் தயாரிக்கப்படும் போது சம்பந்தப்பட்ட உள்ளாட்சிக்கு வந்து 0.5% கொடுக்கணும்னு நகர் ஊரமைப்பு இயக்க விதிகள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. ரைட்டு. இப்போ நீங்கள் வரைபடம் வந்து உதாரணத்துக்கு வந்து ஒரு 2 ஏக்கர் உங்களுடைய நிலத்துக்கு வந்து மனைப்பிரிவு ஒப்புதலுக்காண்டி வரைபடம் தயாரிக்கிறீங்க. நீங்கள் வந்து அந்த உள்ளாட்சி அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, சம்மந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்பு, அது மாநகராட்சியாக இருக்கட்டும், நகராட்சியாக இருக்கட்டும், பேரூராட்சியாக இருக்கட்டும், இல்லை சம்மந்தப்பட்ட ஊராட்சியாக இருக்கட்டும், 0.5% வந்து நீங்கள் வந்து ரோடு ஏரியா, அதாவது மனைப்பிரிவில் அமையும் சாலைகளை கழித்து பிளாட் ஏரியா, சேலபிள் ஏரியாவுக்கு வந்து 0.5% வந்து ஒதுக்கப்பட வேண்டும். அது எந்த இடத்துல ஒதுக்குன்னா சாலை, அதாவது சாலையை நோக்கி. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு வரைபடம் தயாரிக்கும் போது உங்கள் மனைப்பிரிவு அமையும் சாலையை நோக்கி வந்து நீங்கள் வந்து அந்த 0.5% வந்து சம்மந்தப்பட்ட உள்ளாட்சிக்கு ஒதுக்கணும். ரைட்டு. அது வந்து என்ன அளவுகோலில், அதாவது வந்து அகல நீளத்தில் ஒதுக்கணும் அப்படின்னா, அது வந்து ஒருங்கிணைந்த நகர் ஊரமைப்பு இயக்க விதிகள் 2019 படி ஒதுக்கப்பட வேணும்னு தான் சொல்லியிருக்கு. 0.5% சேலபிள் ஏரியாவில் அது என்ன அளவில் ஒதுக்கப்படணுங்கிற அந்த தெளிவுரையெல்லாம் அதில் இல்லை. நீங்கள் வந்து சேலபிள் ஏரியாவில் 0.5% வந்து ஒதுக்கி நீங்கள் சம்மந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்க இணையதளத்தில் வந்து நீங்கள் அதை பதிவேற்றம் செஞ்சு உங்களுடைய மனைப்பிரிவுக்கு ஒப்புதல் பெறலாம்.